ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் நாலாவது கொஷினில் மூணு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். ஏபி ஆனது ஒரு நேர்கோடு, கீழுள்ளவற்றில் எக்ஸ் டிகிரியின் மதிப்பை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இது ஏபி வந்து ஒரு நேர்கோடு. அப்போ நேர்கோடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி இருக்கும். அப்போது அது வச்சு நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், பிஓசியும் சிஓஏவும் நேரிய கோ நேர்கோடில் தான் அமைந்து, அதனால நேரிய கோண இணையே அமைகிறது. அப்போது அது எழுதிக்கோங்க. கோணம் பிஓசி மற்றும் கோணம் சிஓஏ இது ரெண்டு கூட்டினா நூற்றி எண்பது டிகிரின்னு அதுக்கப்புறம் நம்ம போடணும். அப்போது நேரிய கோண இணையை இணையை அமைகின்றன. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எழுதணும்ல, பி கோணம் பிஓசி கூட்டல் கோணம் சிஓஏ is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது இது சிஓஏ வந்து எழுபத்தி ரெண்டு டிகிரி, இது எக்ஸ் டிகிரி. அப்போ எக்ஸ் டிகிரி கூட்டல் எழுபத்தி ரெண்டு டிகிரி is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ கூட்டல் எழுபத்தி ரெண்டு இருக்குங்க, ரெண்டு சைடுமே கழிச்சிடுங்க. அப்போது இருபுறமும் இருபுறமும் எழுபத்தி ரெண்டு டிகிரி ஐ கழிக்க. அப்போது கழிச்சிங்கன்னா எக்ஸ் டிகிரி கூட்டல் எழுபத்தி ரெண்டு டிகிரி கழித்தல் எழுபத்தி ரெண்டு டிகிரி is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் எழுபத்தி ரெண்டு டிகிரி. அப்போது இதுனா ஜீரோ ஆகிடும். அப்போ எக்ஸ் டிகிரி மட்டும் மீறும். அப்போ நூற்றி எண்பது டிகிரியில் எழுபத்தி ரெண்டு டிகிரி போச்சுன்னா எவ்வளோ? நூற்றி எட்டு டிகிரி. அப்போது நூற்றி எட்டு டிகிரி இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதில் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இந்த படம் கொடுத்துக்கிறாங்க. அப்போது அதே மாதிரி தான் இதுவும் பிஓசியும் சிஓஏவும் அடுத்துள்ள கோணங்கள். அப்போ நேரிய கோண இணையே அமைகிறது. அப்போது ஆன்சர் பார்த்துங்க, கோணம் பிஓசி மற்றும் மற்றும் கோணம் சிஓஏ என்ற நேரிய நேரிய இணை நேரிய கோண இணையை அமைகின்றன. அப்போது இது பிஓசி கூட்டல் கோணம் சிஓஏ is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது பிஓசி பாருங்கள் நாற்பத்தி ரெண்டு டிகிரி கூட்டல் சிஓஏ பார்த்தீங்கன்னா மூணு X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ நாற்பத்தி ரெண்டு டிகிரி இங்கே கூட்டலில் இருக்குங்க, ரெண்டு சைடுமே நாற்பத்தி ரெண்டு கழிச்சிடுங்க. அப்போ பாருங்கள், இருபுறமும் இருபுறமும் நாற்பத்தி ரெண்டு டிகிரியை கழிக்க. அப்போது கழிச்சிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு டிகிரி கழித்தல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி கூட்டல் மூணு X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி. அப்போது இது பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போது மூணு எக்ஸ் டிகிரி நூற்றி எண்பதில் நாற்பத்தி ரெண்டு போச்சுன்னா நூற்றி முப்பத்தி எட்டு டிகிரி. அப்போ இங்கே மூணு பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ X degree is equal to நூற்றி முப்பத்தி எட்டு டிகிரி பை மூணு. அப்போ மூணால் வகுத்திங்கன்னா நாலு மூ பன்னிரெண்டு, மீதி ஒன்று பதினெட்டு, ஆறு மூ பதினெட்டுன்னு வரும். அப்போ நாற்பத்தி ஆறு டிகிரி. அப்போது எக்ஸ் is equal to நாற்பத்தி ஆறு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின் இது கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கும் அதே போலே தான் பிஓசியும் சிஓஏவும் நேரிய கோண இணை. அப்போது அது எழுதுங்க. கோணம் பிஓசி மற்றும் மற்றும் கோணம் சிஓஏ என்ற நேரிய கோண கோண இணையை அமைகின்றன. அப்போது கோணம் பிஓசி கூட்டல் கோணம் சிஓஏ is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது பிஓசி என்ன கொடுத்துக்கிறாங்க? ரெண்டு எக்ஸ் டிகிரி கூட்டல் இது சிஓஏ நாலு X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ பாருங்க ரெண்டுமே கூட்டல் இருங்க. எக்ஸ் பொதுவாக வெளியே எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு கூட்டல் நாலு பெருக்கல் X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ ரெண்டும் நாலு கூட்டினீங்கன்னா என்னது? ஆறு எக்ஸ். அப்போது ஆறு X degree is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது எக்ஸு டிகிரி, அப்போ ரெண்டு சைடுமே இது ஆறு இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சு நான் வகுத்தெல்லாம் மாறும். அப்படி இல்லைன்னா ரெண்டு சைடுமே ஆறால் வகுத்துக்கணும். அப்போ நான் அப்படியே எடுத்துன்னு போகிறேன் பாருங்கள். எக்ஸ் is equal to நூற்றி எண்பது டிகிரி பை ஆறு டிகிரி. அப்போ ஓர் ஆறு ஆறு மூ ஆறு பதினெட்டு, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ முப்பது. அப்போ எக்ஸ் is equal to முப்பது டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். மூணாவதுக்கு. நாலாவதுல இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.